சிபி தமிழரசி சீரியலில் சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் பார்த்தோம்னா அவங்க ஃபுட் ஃபெஸ்டிவலை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ குறிஞ்சிநாதன் வந்து ஒவ்வொரு இடைஞ்சலாக கொடுக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து ஒரு அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே இது நடத்தக்கூடாது, ஏன்னா அதிகமான கூட்டம் வந்துட்டு இருக்குது, அதுக்குள்ள பர்மிஷனை நீ வாங்கலை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் பர்மிஷன் வந்து நாங்கள் கரெக்டாக தான் எல்லாம் வாங்கியிருக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பேப்பரை வந்து தேடுறாங்க. ஆனால் வந்து அந்த பேப்பரை காணலை. உடனே இங்கே பார்க்கும்போது வெண்பாவும் கணேசும் அந்த பேப்பரை வந்து நெருப்பு வச்சு கொளுத்திருக்காங்க. இதனால் வந்து சிபிக்கும் வந்து அதை ஆதாரத்தை காட்ட முடியாதனால என்ன பண்ணுதுன்னே தெரியல. இது உடனடியாக நீங்கள் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா ரெண்டு பெரிய அதிகாரிங்க வராங்க. வந்ததுமே ஜானுக்கிட்ட சொல்கிறாங்க, ஜானுமா உங்களுடைய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நாங்களும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா இந்த அதிகாரி வந்து பார்க்குறாங்க, என்னது பெரிய பெரிய அதிகாரிகளாம் அங்கே வந்திருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவங்க வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, அப்படியே வந்து பழைய காலத்துக்கே நீங்கள் கொண்டுட்டு போன மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானுக்கிட்ட ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்கவும் இந்த மாதிரிக்கு உங்களுக்கு ஐடியா எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இது எல்லாமே வந்து தமிழ் கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழை பற்றி சொல்லவும் உடனே அவங்களும் தமிழுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஸ்டால் அங்கே வச்சுக்கிட்டு எதுக்காக இங்கே வச்சு போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ், சிபி, ஜானு இவங்க மூணு பேருமே வந்து அந்த அதிகாரியை பார்க்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ தமிழ் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே அப்போ அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் சார், இவங்க வந்து இரநூறு பேருக்கு தான் பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க, ஆனால் அங்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர்கிட்ட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பர்மிஷன் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க, ஆனால் அந்த பேப்பரை காட்ட சொன்னாக்க இந்த பேப்பரை காணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது அப்புறமா நாங்கள் எப்படி வந்து உத்தரவு கொடுக்க முடியும், அதனால தான் அந்த கடையில் உடனே நாங்கள் எடுக்க சொன்னோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே உடனே அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் அவர் சொல்றது கரெக்டு தான், நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கிறதா சொல்றீங்களா, அப்போ அந்த பேப்பர் எடுத்து காட்டுங்க அப்படிங்கும் போது அப்போ சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக தான் நாங்கள் ரூல்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த பேப்பரை தான் காணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன ஜானுமா நீங்கள் எவ்வளோ பெரிய கம்பெனி நடத்திட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வச்சிருக்க வேண்டாமா, நீங்கள் கரெக்டாக தானே வச்சிருப்பீங்க அப்படிங்கும்போது உடனே சிபியும் தமிழ் சொல்றாங்க, நாங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக தான் நாங்கள் வாங்கி வச்சிருந்தோம், ஆனால் அது எங்கே வச்சோம் எங்கே மிஸ் ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து அந்த அதிகாரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க சார் கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்குது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அப்புறமா அதுக்கு நாங்கள் தானே பொறுப்பாக்க முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஜானுமா அவரு சொல்றதுலேயும் கரெக்டாக தான் இருக்குது, அதனால நீங்க அடுத்த முறை இதை நடத்தும் போது எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போறாங்க. உடனே போனதுக்கு அப்புறமா குறிஞ்சிநாதன் வந்து அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்றாங்க, என்னையா நடந்துகிட்டு இருக்குது, சீக்கிரமா அவங்கள விரட்டி விடு அப்படிங்கும்போது இங்க பாருங்க சார் அதை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அடுத்தது பார்த்தோம்னா அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா அவங்களே வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால என்னால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் இங்கேருந்து உடனடியாக காலி பண்ணி தான் தீரணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானுவும் சொல்லியிருந்தாங்க, தமிழ் இதுக்கு முன்னே நம்ம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதனால வந்து தமிழுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி இப்போ இந்த சாப்பாடை இங்கே தானே கொடுக்கக்கூடாது, எங்கே கொடுக்கணுமோ நம்ம அங்கே போய் கொடுத்துடலாம் அப்படின்னு தமிழ் வந்து அடுத்ததாக வந்து ஒரு பிளானை போடுறாங்க. உடனே வந்து அதுக்கு ஜானுவும் சிபியும் வந்து ஒத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. ஆனாலும் தமிழுக்காக ஜானு சரின்னு சொல்லவும் சிபி இதுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து அவங்க பிரேமிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இவ அடுத்ததாக ஒரு பிளானை போட்டுட்டால கண்டிப்பாக அவளை ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும், நீ ஒன்றும் கவலைப்படாத, இவ திட்டத்தை இன்னைக்கே முறியடிக்கிற, அது மட்டும் இல்லாமல் சிபிக்கு இதில் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, அவ சொன்ன பிளான்ல, அதனால நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்குது, இப்போ இதை வச்சே தமிழனை என்ன பண்ணுறான் பாரு அப்படிங்கும்போது நீ என்ன பண்ண போற அப்படிங்கவும் அப்போ பார்க்கும்போது அவங்க சாப்பாட்டில் வந்து ஏதோ லிக்விடை ஊத்துறாங்க. இது என்னதுன்னு சொல்லி கேட்கும்போது இதை சாப்பிட்டாக்கி பல பேரோட கதை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்ட இதுவுமே சம்யுக்தா சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இதை சாப்பிட்டவங்க எல்லாருடைய கதை முடிஞ்சு போயிடும், அதுக்கு காரணம் தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே பழிய சுமத்திடலாம். ஏற்கனவே வந்து இவ போட்ட பிளான்ல வந்து சிபிக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அதனால சிபியே வந்து தமிழுக்கு எதிராக வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே சம்யுக்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வெண்பாவையும் அவங்க கணேசையும் தான் காட்டுறாங்க. அப்போ கணேஷ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா ஸ்டாலை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மூடியாச்சுது, ஆனால் இவன் அடுத்ததான் இப்படி ஒரு பிளானை போடுவான்னு சொல்லி நம்ம நினைக்கலையே அப்படிங்கும்போது, சரிதான்ப்பா இங்கேயே மூடி வச்சாச்சுது, இப்போ அங்கே போய் நம்ம என்னதான் பண்ணிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த சாப்பாடெல்லாம் வண்டியில ஏற்றுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சேதுவும் அவங்க ஃப்ரெண்டும் சாப்பாடு எல்லாத்தையும் வந்து வண்டியில ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிபி வந்து தமிழ்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாரு தமிழ், இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதெல்லாம் தேவையே கிடையாது, நான் சொல்றதை கேளு, நம்ம பேசாம இதெல்லாம் நம்ம வந்து ஆபீஸ்க்கே எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கும்போது, என்ன சிபி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நம்ம எதுக்காக கஷ்டப்பட்டோமோ அதுல நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு உன்னுடைய திமிருதனத்துக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காது, இதுல எனக்கு சுத்தமா எனக்கு விருப்பமே இல்லை நான் அப்படின்னு சொல்லவும் அப்ப ரெண்டு பேருக்குள்ள பெரிய வாக்குவாதம் போயிட்டே இருக்குது. அப்போ உடனே சேதுவும் அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சிபி, அதுதான் தமிழ் வந்து சொல்லிட்டாளா, அவ சொன்ன முடிவு கரெக்டாக தானே இருக்குது, இவ்வளவு சாப்பாடையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால தமிழ் எடுத்த முடிவு தான் கரெக்டான முடிவு, இது எல்லாத்தையும் நம்ம அங்க கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு தமிழ், எனக்கு சுத்தமா எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், இதை நான் செஞ்சுதான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பிரேம் வந்து ஒரு சாப்பாடெல்லாம் கலந்து வச்சிருக்கிறாங்க. அந்த சாப்பாடு எல்லாமே வந்து அவங்க கீழே வச்சிருக்கிறாங்க. அப்ப அது அந்த ஒரு பாத்திரத்துல இருக்கவும் அப்போ வந்து சிபிக்கும் அவங்க தமிழுக்கும் வாக்குவாதம் போய்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இந்த சாப்பாடெல்லாம் அங்க இருந்தா தானே நீ வந்து இந்த மாதிரி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சிபி பார்த்தோம்னா பிரேம் கலந்து வச்சிருக்கிற சாப்பாடை அப்படியே தூக்கி வீசிருந்தாங்க. ஆனால் வந்து இது பிரேமுக்கும் அவங்க சம்யுக்தாவுக்கும் இது தெரியாது. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க கலந்து வச்ச சாப்பாடை அப்படியே தூக்கி வீசிட்டு மீதி சாப்பாடை தான் வந்து தமிழ் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது அவங்க அனாதை ஆசிரமத்துக்கு தான் அந்த சாப்பாடு எல்லாத்தையும் கொண்டுட்டு போகிறாங்க போலுக்கு. அது அவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கவும் அடுத்து இங்கே பார்த்தோம்னா அவங்க பிரேமியும் சம்யுக்தாவும் தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே இந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னது ஒன்றுமே ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கவும் எல்லா சாப்பிட்டவங்க எல்லாருமே வந்து தமிழை வந்து வாழ்த்திட்டு இருக்கிறாங்க.
நீ வந்து ஒன்னால நாங்கள் இந்த மாதிரிக்கு சாப்பாட்டை நாங்கள் வயிறார சாப்பிட்டோமா, சொல்ல போனாக்கி இதெல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலில் தான் கிடைக்கணும்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் அந்த சாப்பாடை நீ எங்களுக்கு கொடுத்துருக்குறம்மா, நீ ரொம்ப நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழை எல்லாருமே வாழ்த்துவோம். இப்போ தமிழ் சொல்கிறாங்க, உங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாமே உங்களோட ஆசீர்வாதம் எல்லாருமே வந்து ஜானு அம்மாவுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லவும் அடுத்து ஜானுவும் அங்கே வந்துருந்தாங்க. அப்போ எல்லாருமே ஜானுவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறத பார்த்துட்டு உடனே ஜானு வந்து தமிழை அழைச்சி அவங்க பாராட்டுறாங்க. தமிழ் இந்த பெருமைக்கு ஆசீர்வாதத்துக்கு எல்லாத்துக்கும் தகுந்தவ தமிழ் தான், அவள் தான் இந்த ஐடியா கொடுத்தா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாருமே வந்து ஜானுவையும் தமிழையும் வாழ்த்தவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பிரேமும் சம்யுக்தாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னென்ன நடந்திருக்குது, நீ தான் வந்து சாப்பாட்டுல கலந்து வச்ச இல்ல, அப்புறமா இவங்க சாப்பிட்டவங்களுக்கு ஒண்ணுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா பிரேம் வந்து அவங்க சேதுகிட்டையும் அவங்க ஃப்ரெண்டுகிட்டையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா அங்குள்ள சாப்பாடு எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது ஆமா எல்லா சாப்பாடையும் நாங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்ல கேட்டு அப்படிங்கிறாங்க. அப்ப சேது சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் அத்தான் வந்து தமிழுக்கிட்ட சண்டை போட்டுட்டு ஒரு பாத்திரத்துல இருந்த சாப்பாடை அப்படியே தூக்கி வீசினார் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பிரேமுக்கு புரிஞ்சிருச்சுது. ஓஹோ அப்போ நம்ம கலந்து வச்ச சாப்பாட்டை சிபி வந்து தூக்கி வீசியிருக்கிறான், அதனால தான் இவங்களுக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு பிரேம வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்ததான் எங்கே பார்த்தோம்னா குறிஞ்சநாதன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னையா இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கவும் அவங்க ஸ்டால் வச்சு நடத்தினா கூட அவங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து நல்ல பேர் கிடைச்சிருக்காது. ஆனால் அவங்க சாப்பாடு எல்லாத்தையும் அங்கே ஆசிரமத்துக்கு கொண்டு கொடுத்தனால பிரஸ்காரங்க எல்லாருமே வந்து ரொம்பவே இது பெரிய விஷயமா ஆக்கிட்டாங்க. இதனால பார்த்தோம்னா தமிழுக்கும் ஜானுக்கும் ரொம்பவே மிகப்பெரிய நல்ல பேர் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே குறிஞ்சநாதன் எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெண்பாவும் கணேசும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த தமிழை எப்படியாவது வந்து நம்ம வந்து சதித்திட்டம் பண்ணி இவளை ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி பார்த்தோம்னா இவன் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி இவன் நல்ல பேர் வாங்கிட்டால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோடு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்க்கும்போது வந்து தமிழை பத்தி அவங்க ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழால தான் இன்னைக்கு நம்மளுக்கு இவ்வளவு பெரிய நல்ல பேர் கிடைச்சிருக்குது, இது எல்லாத்துக்கும் பெருமை வந்து தமிழை தான் போய் சேரும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் பார்த்தோம்னா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.